வேல்மாறல் ஆரம்பிக்கும் போது ஒரு பன்னெண்டு தடவை சொல்லிட்டு ஒரு ஒரு பாராயணம் முடிஞ்சதும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை அதை நடுவில் நடுவில் இடையில இடையில இந்த இதை இந்த பாராயணம் கண்டிப்பாக பண்ணணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலையில் விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலை அப்படிங்கிறத இடையில இடையில அப்பப்போ அப்பப்போ அதை சொல்லிடணும். அது சொன்னா ரொம்ப மனசுக்கு திருப்தி, முருகனுக்கு சந்தோஷம். அதனால நூற்றி எட்டு முறை அதை எப்படியாவது இடையில இடையில சொல்லி நூற்றி எட்டு முறை அதை சொல்லிடணும். ஏன்னா ஒரு மண்டலம் இந்த வைத்தியத்துல கூட அப்படி சொல்லுவா பாருங்க, ஒரு மண்டலம் மருந்து சாப்பிடு அப்படின்னு. அதே மாதிரி ஒரு மண்டலம் சொல்லிட்டா உடலில் உள்ள சகல ரோகமும் நிவாரணம், சகல நோ ரோக நிவாரணியும் நம்ம வேல்மாறல். அதனால அதை எப்பொழுதும் பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னடா அது அது பண்ணாதானான்னு நினைக்கக்கூடாது. பண்ணினா மனசுக்கு சந்தோஷம், திருப்தி, அதுக்காகத்தானே ஒழிய கட்டாயத்துக்காக இல்லை. நம்ம திருப்திக்காக, ஆத்ம திருப்திக்காக தான் இதெல்லாம் வேலு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், முருகனை பாடு அப்படின்னு இது மூலியமா சொல்றமே ஒழிய அதுக்காக இதுக்காகன்னு கிடையாதப்பா. மன ஆத்ம திருப்திக்கு பகவானை எங்கு சென்றாலும் நிம்மதி கிடைக்காதப்பா. அந்த பகவானை சொன்னா மட்டும்தான் சந்தோஷம், நிம்மதி. அதனாலதான் சந்தோஷமா ஜாலியா எல்லாரும் வண்டி கட்டிண்டு, ஒரு திருவிழான்னா வண்டி கட்டிண்டு சாப்பாடு கட்டிண்டு எல்லாரும் கூட்டம் கூட்டமா பாடிண்டே ஆடிண்டே வண்டியில ஜாலியா. அதுதான் பகவானுக்கிட்ட மட்டும்தான் இந்த ஜாலி, இந்த சந்தோஷம் கிடைக்குமே ஒழிய வேற எங்க போனாலும் டென்ஷனுங்கிற ஒன்று சொல்றாள், அது என்ன எனக்கு தெரியும் டென்ஷன். அது போல இந்த வேல்மாறலை படிச்சுட்டா டென்ஷனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. மன நிம்மதி, சந்தோஷம், எல்லாரோடையும் ஜாலியா இருப்போம். ஏன்னா அந்த வேல்மாறல் கொடுக்குற மனசு சந்தோஷம். அதனால எல்லாரும் இந்த வேல்மாறலை எப்போதும் சொல்லணும்னு தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.